வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு ரெசிபி, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கருப்பு கவுனி அரிசியில் லட்டு செய்ய போகிறோம். நார்மலாக நம்ம கவுனி அரிசியில் பொங்கல் செய்வோம், இல்லை கஞ்சி செய்வோம், இல்லை கொலக்கட்டை கூட செய்யலாம். ஆனால் வந்து இந்த லட்டு வந்து யாரும் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் இந்த ஹெல்த்தியான ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் அதோட யூசஸ், நம்ம கவுனி அரிசியோட யூசஸ் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது ரொம்பவே வந்து நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கு. அதாவது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வந்து இது ஜாஸ்தியாகவே நமக்கு கொடுக்கும். அதனால் நம்ம லிமிட்டாக சாப்பிடணும். அதே மாதிரி அயன்ஸும் மினரல்ஸ் எல்லாமே ரொம்ப நிறைஞ்சிருக்கு. விட்டமின் இ நிறையா இருக்குது. அதனால் நம்ம ஸ்கின்னுக்கு, முடிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ இதை எப்படி இப்போ செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் இதை நைட்டே நம்ம ஊற வச்சிடலாம். அந்த கருப்பு கவுனி அரிசியை நான் இப்போ ஒரு காப்படி எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா நைட்டு நல்லா தண்ணி உங்குற அளவுக்கு நல்லா ஊற வச்சிடலாம். எப்போவுமே இது நல்லா ஊறினா தான் நமக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ மறுநாள் நல்லா ஊறிடுச்சு. கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த தண்ணியுமே நீங்கள் வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இந்த ஊறின அரிசியுமே நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெல்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை நல்லா இப்போ ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி வந்து நல்லா வடியட்டும். இப்போ ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து நம்ம நல்லா திருவி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி வெல்லம் இருக்குது. வெல்லத்தையுமே வந்து நான் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் இல்லைன்னா இது நல்ல வெல்லம், அதனால் நான் அப்படியே டேரெக்டாக பவுட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலை, இல்லை வீட்டிலே கூட நீங்கள் கொஞ்சம் நிலக்கடலைப்பருப்பு வாங்கி வீட்டில் வறுத்து கூட இந்த ஸ்கின்னை மட்டும் லைட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்கின் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு பாருங்கள், இந்த தண்ணி வந்து நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு அடி கனமான பாத்திரத்தில் போட்டு இதை நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். கவுனி அரிசி பொதுவாகவே நமக்கு கொஞ்சம் ஹார்டான அரிசி தான். நல்லா இப்போ ஊறி இருக்குது. அதனால் இப்போ நல்லா நம்ம வறுத்தரலாம். கொஞ்சம் இந்த தண்ணி நல்லா போகிற வரைக்குமே நல்லாவே வறுத்தரலாம். நம்ம சின்ன வயசுலலாம் பொரி வழங்கா உருண்டை சாப்பிடுவோம், அதாவது அரிசி வறுத்து அந்த மாதிரி மெத்தடில் தான் இப்போ இதுவுமே நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நமக்கு வறுக்க வறுக்க கலர் சேஞ்ச் நல்லாவே பிளாக் ஆகுது. இப்போ ஒரு நாலஞ்சு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம மிக்சியில் அடிக்கும்போது சேர்த்து அடிச்சிடும். இல்லை நீங்கள் பவுட்ரு ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதுனா நமக்கு வாசம் இன்னும் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ அதனால் நான் இப்போவே ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா அதே மாதிரி வறுத்துட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த வெடிக்கிற சத்தம் கேட்கும். வெடித்து நல்லா அந்த அரிசிக்குள்ளே இருக்க ஒயிட் கலர் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் நல்லாவேவும் நல்லா வறுத்துட்டோம்னா நமக்கு அப்படியே அரிசி ஃபுல்லாகவே நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். பொரிஞ்சதும் நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நம்ம அதை அப்படியே நல்லா நைஸாகவே போட்டு எடுத்துக்கலாம் லட்டுக்காக. பாருங்கள், நான் இப்போ நல்லா நைஸாக போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
நல்லாவே இந்த மாதிரி வந்துடும் நமக்கு ஃப்ரை ஆனதுனால. இப்போ நான் வெல்லம் பொடிச்சு வச்ச அதே ஜார்லேயும் இப்போ வறுத்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலையுமேவும் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். உங்களுக்கு வேர்க்கடலை பிடிக்குன்னா வேர்க்கடலை போடுங்க, இல்லை பாதாம் பருப்பு, கேஷ்யூ நட்ஸு, உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ அதை போட்டுக்கலாம். இப்போ திருவுன தேங்காயுமே போட்டுக்கலாம். அதில் என்னடா தேங்காய் போடுறோம் கெட்டு போகும்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். தேங்காய் வந்து நமக்கு அந்த பைண்டிங்க்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு பெரிய பவுலில் நம்ம அந்த அரைச்சதை வந்து சேர்த்துடலாம். இப்போ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே வந்து நம்ம டேரெக்டாக போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து அந்த லட்டு பிடிக்கையில் நமக்கு ஈஸியாக வராது. ஸோ அதனால் நம்ம அந்த அரிசி அந்த வெல்லம் ரெண்டையுமே ஒரு ரெண்டு மூணு தடவை மிக்சி ஜாரில் போட்டு போட்டு எடுத்துட்டோன்னா நல்லா வந்து அந்த இது கொஞ்சம் கசிஞ்சு வரும். நமக்கு நல்ல அந்த லட்டு பிடிக்கையில் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதனால் இது கொஞ்சம் அது கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை மிக்சியில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் லட்டு பிடிக்கையில். இன்னுமே நம்ம பனவெல்லம் போட்டு செய்யலாம், காய்ச்சி அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி இருக்கும். இதுனா நமக்கு ஈஸியாக நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு மிக்சியில் வறுத்துட்டு டக்குன்னு இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு லட்டு மாதிரி பிடிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி கவுனி அரிசி வந்து நம்ம ஜாஸ்தியும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா மினரல்ஸ் விட்டமின்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால இதுனா வந்து நம்ம ஒரு லிமிட்டாக ஒரு ரெண்டு மூணு லட்டு கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம நெய் காய வச்சிடலாம். நான் ஜாஸ்தி நெய்லாம் சேர்க்கல, சும்மா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ் போட்டு அதை லைட்டாக கோல்டன் கலர் வர்ற மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம அந்த சூடோடே ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு லட்டு பிடிக்க ஈஸியாக இருக்கும். இதே இதில் பாதாம் பருப்பும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நம்ம இதில் ஏற்கனவேவும் வறுத்த கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம், நிலக்கடலைப்பருப்பு. அது ரொம்பவே டேஸ்ட் வந்து நமக்கு தூக்கி கொடுக்கும். அதே மாதிரி தேங்காவும் ஆட் பண்ணியிருக்கனால அந்த பைண்டிங்க்கு ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், நல்லா கையிலே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு எல்லா பக்கத்துலேயும் இந்த நெய் படுற மாதிரி பார்த்துட்டு நம்ம அப்படியேவும் லட்டு பிடிச்சோம்னா நமக்கு ஈஸியாக லட்டு பிடிக்க வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாமே லட்டு செஞ்சு வச்சிடலாம். நீங்கள் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் ஆனாலுமே கெட்டு போகாது. டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாலே போதும், நமக்கு வந்து தேவையான அளவுக்கு நியூட்ரிஷன் விட்டமின் எல்லாமே நமக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா நம்ம கவுனி அரிசி ஜாஸ்தி எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா அதில் நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் அயன்ஸ் எல்லாமே ஜாஸ்தி இருக்குது. ஸோ லிமிட்டாக ரெண்டு மூணு லட்டு மட்டும் கூட நம்ம டெய்லி எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு கூட நம்ம எடுத்து சாப்பிடும்போது மட்டும் வெளியே எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே இந்த லட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.